கோவை மாவட்ட நிர்வாகம், கோவை மாநகராட்சி மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பாக ஒவ்வொரு மாத நான்காவது சனிக்கிழமை அன்று நெகிழி ஒழிப்பு மற்றும் நெகிழி சேகரிப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் ஜூன் மாதத்திற்கான வழிபாட்டு தலங்களில் சுத்தம் செய்தல் மற்றும் பொதுமக்களுக்கு பிளாஸ்டிக் ஒழிப்பு, மஞ்சள் துணி பைகள் பயன்படுத்திட விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சியை கோவை மாநகராட்சி மத்திய மண்டலம் நாற்பத்தி எட்டாவது வார்டு பகுதியில் உள்ள ராதாகிருஷ்ணன் சாலையில் மாமன்ற உறுப்பினர் பிரபா ரவீந்திரன் முன்னிலையில் மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் மாரிச்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பிளாஸ்டிக் பயன்பாட்டின் தீமைகளை பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாக பதாகைகளை ஏந்தி பேரணி நடைபெற்றது. பின்னர் பொதுமக்களுக்கு மஞ்சள் துணி பைகள் வழங்கப்பட்டன. மேலும் புனித கிறிஸ்தவ வழிபாடு தலமான Our Lady of Fatima Church வளாகத்தில் உள்ள குப்பைகளை தூய்மைப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் எஸ்பிஎம் ஜெட் எஸ்ஓ விஜயகுமார், மண்டல சுகாதார அலுவலர் குணசேகரன், தன்னார்வலர் செல்வம் ஏஜென்சி லோகேஷ், முதல்வரின் பசுமை தோழர் ராகினி, A I M N G O Thirunavukkarasu, Navayugam N G O, Krishna arts and science கல்லூரி மாணவ மாணவிகள், எஸ்பிஎம் பரப்புரையாளர்கள், மேற்பார்வையாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள், மாநகராட்சி அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.